அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம், வாகை கருத்தரங்கம். ஆஹ் இன்று செப்டம்பர் முப்பது சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் அப்படிங்கிறத நாம சொல்றோம். இந்த சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் ஏன் கொண்டு வந்திருக்காங்க, ஆஹ் எதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இந்த கருத்தரங்கத்துல நாம பார்ப்போம். ஆஹ் இந்த கருத்தரங்கத்துல நான் உரையாளர் ராமலட்சுமி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பறவை, மதுரை மேற்கு ஒன்றியம், மதுரை மாவட்டம். ஆஹ் இப்போ வாழ்க்கையில மொழிபெயர்ப்பு தான் கலைகளும் இலக்கியங்களும் அதன் தொடர்ச்சியா பிற மொழிகள்ல இருக்கிற ஆஹ் பிற மொழி படைப்புகளை வந்து ஆஹ் ஆக்கி தர்ற பணியை கொடுத்தது. மனிதர்களோட பயணங்கள் விரிவடையவும் உலகத்தோட எல்லைகள் சுருங்கவும் இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது துணையாகுது. ஒரு மொழியோட படைப்புல உள்ள வாக்கியங்களை அப்படியே நேரடியா இன்னொரு மொழிக்கு மாற்றினா அது வந்து வெற்றி பெறாது. நல்ல மொழிபெயர்ப்பாளர்கள் இதை வந்து நம்ம மக்கள் பேசினா எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு சரியான சொற்களை பயன்படுத்துறாங்க. அதற்காக வெளியே சென்று அவங்களோட உரையாடி ஆஹ் மாற்று சொற்களை கண்டுபிடிச்சு நிறைய வெக்காபுலரி சொற்களஞ்சியம் பெருக்கி அதை வந்து எழுதுறவங்களும் இருக்காங்க. இதன் மூலமா வெறும் மொழிபெயர்ப்பாளர்களா மட்டும் இல்லாம மூல படைப்பாகல மூல படைப்பாக்கத்துல வந்து பங்கே அதாவது பங்களிப்பாளர்களாவும் இருக்கிறாங்க. ஓகே, இந்த மொழிபெயர்ப்பு ஏன் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத வந்து நாம பார்க்கலாம். உலக மொழிபெயர்ப்பு தினம் அப்படிங்கிறது நாடுகளை ஒன்றிணைத்தல், உரையாடல், புரிதல், ஒத்துழைப்பு எளிதாக்குதல், வளர்ச்சிக்கு பங்களித்தல், உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை வலுப்படுத்துதல், இதுல வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த மொழி வல்லுநர்களோட பங்கு. ஓ சோ இவங்களுக்கு வந்து இந்த பணிக்கு வந்து நாம மரியாதை செலுத்துற விதமா, அதாவது மொழிபெயர்ப்பாளர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமா செப்டம்பர் முப்பது அன்னைக்கு சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் அப்படிங்கிறத வந்து கொண்டாடுறோம். தொழில்நுட்ப பணிகள் உட்பட ஒவ்வொரு இலக்கிய அல்லது அறிவியல் படைப்பை ஒரு மொழியிலிருந்து மற்றொரு மொழிக்கு மாற்றும் பொழுது மொழிபெயர்ப்பு முறையானது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சொற்களஞ்சிய பெருக்கம், ஆஹ் தொழில்முறை மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது. இந்த மொழிபெயர்ப்பு தினத்தை வந்து ஆஹ் மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பொதுச்சபை நாடுகளை இணைக்கிறது. அமைதி, புரிதல், வளர்ச்சியை வளர்ப்பதில் மொழி வல்லுநர்களின் பங்கு அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதிய சர்வதேச மொழிபெயர்ப்பு தினமா ஆஹ் ஐநா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் செப்டம்பர் முப்பது அப்படின்னா ஆஹ் மொழிபெயர்ப்பாளர்களோட ஒரு முன்னோடியா கருதப்படும், அதாவது பைபிளை மொழிபெயர்த்த புனித ஜெரோம் அப்படின்றவர் இருக்காரு. அவருடைய அஹ், நினைவுனாலதான் நாம வந்து உலக மொழிபெயர்ப்பு தினமா நாம கொண்டாடுறோம். யார் இந்த புனித ஜெரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஆஹ் வடகிழக்கு இத்தாலியை சேர்ந்த ஒரு பாதிரியார். ஆஹ் அப்ப பாதிரியார்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பைபிளை வந்து நல்லா ஆஹ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆஹ் பைபிள்ல வந்து இரண்டு இருக்கு, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு இருக்கு. இந்த புதிய ஏற்பாடை வந்து ஆஹ் கிரேக் லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, கிரேக்க மொழி. அந்த கிரேக்க மொழியில கையெழுத்து பிரதிகள் நிறைய இருந்தது. அந்த கையெழுத்து பிரதிகளை வந்து அவர் என்ன பண்ணாரு, லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தாரு. கையெழுத்து பிரதியை இந்த இதுல வச்சுட்டு புதிய ஏற்பாடை வந்து லத்தீன் மொழியில மொழிபெயர்த்ததுக்கு ந- நிறைய மொழிபெயர்த்து வச்சிருக்காரு. அதே மாதிரி எபிரேய நற்செய்திகள் அதையும் வந்து கிரேக்க மொழியில மொழிபெயர்த்து இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து இல்லிரின் அப்படிங்கிற ஒரு வம்சாவளி. சோ அவங்களுடைய தாய்மொழி வந்து இல்லிரின். சோ அந்த இல்லிரின் பேச்சு வழக்குலையும் பைபிளை வந்து எழுதியிருக்காரு. அப்ப கிரேக்க மொழியில மட்டுமே இருந்த பைபிளை வந்து புதிய ஏற்பாடை வந்து ஆஹ் லத்தீன் மொழியிலையும் அவங்களுடைய தாய்மொழியான இல்லிரின் ம- மொழியிலையுமே வந்து மொழிபெயர்த்து வச்சிருந்தாரு. ஆஹ் அதே மாதிரி கிரேக்கம், ஆஹ் எபிரேயம், ஆஹ் லத்தீன் இந்த லாங்குவேஜஸ்ல எல்லாம் இவர் ரொம்ப சரளமா பேசிட்டு இருந்தாரு. ஆஹ் இந்த மொழிகளை எப்படி கத்துக்கிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் படிப்புகள்ல இருந்தும் பயணத்துல இருந்தும் கத்துக்கிட்டாரு. ஆஹ் இவர் வந்து செப்டம்பர் முப்பது ஆஹ் நானூத்தி இருபதாவது வருடம் கி- பொது ஆண்டு நானூற்றி இருபது செப்டம்பர் முப்பது அன்று உயிர் நீத்தார். சோ ஆஹ் அதாவது பெத்லஹேம் கரையில, பெத்லஹேம் தெரியும் இல்லையா? அப்ப அவங்க அங்க அவரு அங்க இறந்ததுனால, செப்டம்பர் முப்பது இறந்ததுனால அவருடைய படைப்புகளை அவருடைய பணியை போற்றும் வகையில இந்த சர்வதேச மொழிபெயர்ப்பு தினத்தை வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் நாம கொண்டாடுறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஐநா சபை வந்து அதனுடைய ஊழியர்கள் அங்கீகாரம் பெற்ற எல்லா இதுலயுமே வந்து ஆஹ் ஜெரோம் மொழிபெயர்ப்பு போட்டியில போட்டியிட கூப்பிடுவாங்க. ஆஹ் ஐநால வந்து ஒரு ஆறு மொழிகள் ஆஹ் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளா இருக்கு. சோ அந்த ஆறு மொழிகள் என்னென்னன்னா, அரபிக், சீனம் அதாவது Mandarin, English, French, Russian, Spanish plus German language. இது எல்லாத்துலயுமே மொழிபெயர்ப்புறவங்களுக்கு வந்து ஆஹ் நல்ல வெகுமதியையும் ஆஹ் ஐநா சபை தருது அப்படின்னு நாம சொல்லலாம். இப்போ இதை வந்து வெறுமனே நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு மொழியில இருக்கிறத வந்து அப்படியே மொழிபெயர்க்காம அந்த மொழியின் இலக்கண இலக்கியங்களுக்கு ஏற்ப அந்த மக்கள், அந்த மொழி மக்கள் எப்படி அதை ரசிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி அதை மொழிபெயர்க்கணும். அந்த மாதிரி சிறந்த மொழிபெயர்ப்பு ப வந்து மொழிபெயர்க்கிறவங்களுக்கு ஐநா சபை வந்து நல்ல பரிசும் வெகுமதியும் தர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இதெல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னா, ஒரு இலக்கியம் இருக்கு அப்படின்னா அந்த இலக்கியமோ அல்லது அந்த ஒரு படைப்போ வந்து அந்த ஒரு மொழியில மட்டுமே தேங்கிடக்கூடாது. ஓவியம் அப்படின்னா அது வந்து ஆஹ் யூனிவர்சல் லாங்குவேஜ், அதுல என்ன சொல்லியிருக்காங்க எல்லாமேங்கிறது அந்த ஓவியத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு கதையோ அல்லது ஒரு நாடகமோ எழுத்து வடிவுல இருக்கு, ஆஹ் அல்லது வாய்மொழி இலக்கியங்களா இருக்கு. அந்த வாய்மொழி இலக்கியங்கள் அந்த ஒரு மொழி மக்களோட போயிடாம அனைவரும் ஆஹ் உலக மக்கள் அனைவரும் பயன்பெறும் பயன்பெற வேண்டும், அனைத்து மக்களும் அல்லது ஆஹ் தாய்மொழி அல்லாத மற்றவர்களும் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கோட செய்யறவங்க தான் வந்து இந்த மொழிபெயர்ப்பாளர்கள். இவங்களை வந்து நாம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ரிஷியேட் பண்ணணும். நாம வந்து மற்ற மொழி திரைப்படங்கள் அப்படிங்கறது எல்லாமே நிறைய பார்த்திருக்கோம் சின்ன வயசுல. சோ ஒரு மொழியில இருந்து நம்ம இங்க போடும்போது சப்டைட்டில் போட்டு பார்ப்போம். அப்ப சப்டைட்டில் போடுறதுக்கும் என்ன வேணும், அதை வந்து மொழிபெயர்த்திருக்கணும். ஆஹ் ஏன்னா அங்க ஹிந்தி படம் பார்க்கும் பொழுது கீழே இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போகும், அல்லது ஹிந்தி படத்தை வந்து தமிழ்லே வந்து டப் பண்ணியிருப்பாங்க. அப்ப அங்கேயும் ஒரு மொழிபெயர்ப்பு நடைபெறுகிறது. ஆஹ் நாம பார்க்கிற திரைப்படங்களாக இருக்கட்டும், சிறுவர்கள் பார்க்கும் கார்ட்டூனா இருக்கட்டும், ஆஹ் நாவல்கள், புதினங்கள், கட்டுரைகள் எல்லாமே வந்து நிறைய மொழிபெயர்ப்புகள் இருக்கு. ஆஹ் நம்மளுடைய திருக்குறள் புத்தகம் வந்து அதிக அளவுல என்ன பண்ணியிருக்காங்க, மொழிபெயர்த்திருக்காங்க. ஈவன் ஆஹ் இங்கிலாந்து அரசி ஆஹ் அவங்களுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தினமும் ஒரு திருக்குறளை ஆங்கிலத்துல படிச்சிருக்கிறாங்க. ஆஹ் எப்படி அவங்க படிப்பாங்க அப்படின்னா ஆஹ் தமிழ்ல இருக்க திருக்குறளை அங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாங்க. சோ அப்ப அந்த ஆங்கிலத்துல இருக்க திருக்குறளை வந்து அவங்க தினமுமே படிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆஹ் தினமும் என்ன பண்ணுவாங்கன்னா பைபிள் படிப்பாங்களாம். பைபிளுக்கு அடுத்ததா படிக்கக்கூடியது திருக்குறள். திருக்குறள்ல இருந்து அவ்வளவு நற்கருத்துக்கள் இருக்கு. அந்த திருக்குறளை அவங்களுக்கு தமிழ் தெரியாததுனால ஆங்கிலத்துல மொழிபெயர்த்ததை படிச்சிருக்காங்க. சோ ஒரு அரசியா இருந்தாலும் அவங்களுக்கு நற்கருத்து வேணும் அப்படின்னா அவங்க எங்க இருந்து படிச்சிருக்காங்க, மொழிபெயர்ப்பு தான் படிச்சிருக்காங்க. நாம இன்னைக்கு நிறைய கொண்டாடுறோம். ஆமா, ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், இந்த மாதிரி காப்பியங்கள் எல்லாமே வடமொழியில எழுதுனாங்க அப்படின்னு நாம படிச்சிருக்கோம். அப்ப அந்த வடமொழியில இருந்ததை மொழிபெயர்த்தது யாரு? கம்பராமாயணம். நம்ம கம்பர் வந்து மொழிபெயர்த்திருந்தாரு. சோ அப்ப வந்து என்ன ஆயிருக்கு, நமக்கு வந்து நம்மளுடைய லாங்குவேஜ்ல நம்மளுக்கு ஏத்த மாதிரி நாம ராமாயணத்தை படிச்சோம். அதுக்கு காரணம் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது தான். ஈவன் இது வந்து நான் இந்தியாக்குள்ள மட்டும் இல்லாம உலகளாவிய நாடுகளுக்கு வந்து எப்படி போகுது அப்படின்னா மொழிபெயர்ப்பின் மூலமா தான் போகுது. மக்களிடையே இணக்கமான தகவல் தொடர்புக்கு இன்றியமையாத காரணியாக பன்மொழி பேச்சு ஐநா சபையினால மதிப்பா கருதுறாங்க. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பொதுவான ஆறு லாங்குவேஜஸ்ல வந்து எல்லா மொழி படைப்புகளையும் எல்லா ஆவணங்களையுமே இதெல்லாம் மாத்திக்கிறாங்க. ஏன்னா இது எல்லாமே உலக மக்கள் அதிகமா பேசக்கூடிய மொழி அப்படிங்கிறதுனால.
ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் நாம வந்து ஆஹ் உலக மொழிபெயர்ப்பு தினம், அதாவது சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம் ஏன் கொண்டாடுறாங்க, எதற்காக கொண்டாடுறாங்க, அதனுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தோம். அப்ப சர்வதேச மொழிபெயர்ப்பு தினத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மொழிபெயர்ப்பாளர் யாராவது இருப்பாங்க, அல்லது நீங்க வெளியூர் எங்கேயாவது போயிருப்பீங்க வெளி மாநிலங்களுக்கு, அங்க வந்து யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளரா உதவி இருப்பாங்க. அவங்கள நீங்க இந்த நாள்ல வந்து நினைவு கூறுங்க. நினைவு கூறுறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு முடிந்தால் ஒரு எஸ்எம்எஸோ அல்லது வாட்ஸ்அப்லயோ வந்து ஒரு நன்றி அப்படிங்கிறத வந்து சொல்லி, இன்னைக்கு வந்து சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம், நான் இந்த வருஷத்துல அல்லது இந்த தேதியில அங்க ஊருக்கு வந்திருந்தப்போ நீங்க தான் எனக்கு வந்து உதவி செஞ்சீங்க, இந்த மொழி தெரியாம நான் திண்டாடினப்போ அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு நன்றி அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா இந்த மொழிபெயர்ப்பு நாள்ல வந்து அவங்களுக்கு இது ஒரு நல்ல வெகுமதியாக கூட அமையலாம். அவங்களுக்கு இப்படி ஒரு நாள் இருக்குங்கிறது அப்படிங்கிறது தெரியுமா என்னன்றது தெரியல. நீங்க இந்த நாளை நினைவூட்டி அவங்களுக்கு சின்னதாக ஒரு நன்றி உரைத்தீங்க அப்படின்னா இந்த நாளுக்கு நாம செய்யற ஒரு ஆஹ் நினைவூட்டலாகவும் இருக்கும். அந்த புனித ஜெரோமை வந்து நாமளும் ஆஹ் போற்றின மாதிரி இருக்கும் அவருடைய பணிய அப்படின்றதுதான் இந்த சர்வதேச மொழிபெயர்ப்பு தினத்தோட ஆஹ் நோக்கம் அப்படின்றது. ஆஹ் அது மட்டும் இல்லாம நல்ல மொழிபெயர்ப்பு நூல்களை வந்து நிறைய வாசிங்க. ஆஹ் ஆடு ஜீவிதம் அப்படிங்கிறது மலையாளத்துல இருந்து தமிழ்ல வந்த நூல். அது மாதிரி ஆஹ் மலையாள புதினங்கள், ஆஹ் பன்மொழி புதினங்களை வந்து தமிழ்ல நிறைய ஆஹ் வெண்ணிற இரவுகள் அந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் இருக்கு. சோ அந்த மொழிபெயர்ப்பு புத்தகங்களை நீங்க படிச்சு பாருங்க. அப்போ வந்து அந்த மொழி மக்களோட கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, ஆஹ் நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கு, அது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். சோ மொழிபெயர்ப்பு இலக்கியங்களையும் நாம படிக்கலாம். ஆஹ் அவங்க மொழிபெயர்த்தவர்களையும் இந்த தினத்துல நாம போற்றலாம். நன்றி, வணக்கம்.